ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்கப் போகிறது என்கிற ஆருடம் சொல்வதை தவிர ஒரு தொகுதியில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற இருவரும் கட்சிகளுக்குள்ள தான் போட்டி. சில கட்சிகளெல்லாம் உதிரி கட்சிகளெல்லாம் சில கூட்டணிகள் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அதை பற்றிலாம் நம்ம பெருசாக தேர்தல் காலகட்டத்தில் சொல்லலாம். ஆனால் இந்த ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் என்ன நடக்க போகிறது அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம திருச்சியை மையப்படுத்தி நம்ம அதிகமாக சொல்லிட்டு வரோம். பிற மாவட்ட செய்திகளையும் நம்ம அவ்வப்போது நம்ம சொல்ல போகிறோம். இப்போ திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சி மேற்கு தொகுதி ரெண்டாயிரத்தி எட்டில் தான் அதுக்கு உயிரோட்டம் வந்தது. அந்த ரெண்டாயிரத்தி எட்டு அப்படிங்கிறத தாண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் நேரு வந்து எழுபதாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு ஓட்டு வாங்கி தோல்வி அடைகிறார். மரியம் பிச்சை எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு வாங்கி மகத்தான வெற்றி பெறுகிறார். கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வித்தியாசத்துல மரியம் பிச்சை மகத்தான வெற்றி பெறுகிறார். அமைச்சர் பதவி ஏற்பதற்கு அவர் செல்கிற பொழுது பாடாலூர் பகுதியில் விபத்துக்குள்ளாகிறார். அது இன்று வரை மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்கிறது. அடுத்து இடைத்தேர்தல் வருது. மரியம் பிச்சை இறந்ததுக்கு பிறகு இடைத்தேர்தல் வருது. அப்பொழுதும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறார். அப்பொழுது பரஞ்சோதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொந்த முத்தரையர் சமுதாயமே அவரை தோக்கடிச்சாங்கல்ல, ஒரு மாவட்டத்துக்குள்ள இருந்து அந்த தொகுதிக்கு வர்றதிலே முத்தரையர் சமுதாயத்திற்கு உடன்பாடு இல்லாம தோக்கடிச்சாங்கல்ல, அப்படிப்பட்ட முத்தரையர் சமுதாய மக்கள் இனியாவது திருந்தணும் மாறணுங்கிறது ஒரு விஷயம். அதே நேரத்தில் அவர்கள் ஒற்றுமையாகவும் இருக்கணும். இடைத்தேர்தலில் திருச்சி மேற்கு தொகுதியில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கி நேருவை ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சுக்கு தள்ளி பதினாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்தில் பரஞ்சோதி மகத்தான வெற்றி பெறுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல கே என் நேருவும் மனோகரனும், கொறடா மனோகரன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். அதில் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கி நேரு வந்து வெற்றி பெறுகிறார். மனோகரன் அறுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு வாங்கி தோல்வி அடைகிறார். வித்தியாசம் இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு. அதாவது பதினாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்தில் அதிமுக ஜெயிக்குது இடைத்தேர்தலில், ரெண்டாயிரத்தி பதினொன்று இடைத்தேர்தலில். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ஓட்டு வித்தியாசத்தில் நேரு வெற்றி பெறுகிறார். அதாவது தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கி வெற்றி பெறுகிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இல்லாத காலகட்டம். அப்ப கே நேரு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டு வாங்கி மகத்தான வெற்றி பெறுகிறார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட பத்மநாதன் முப்பத்தி மூணாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டு, இருக்கிறதுலே ரொம்ப லோவான ஓட்டு, பெரிய அளவுக்கு பிரச்சாரத்துக்கு போகல. ஆனா அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட வினோத் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ஓட்டு வாங்கி அவர் டெபாசிட் தக்க வச்சுக்கிறாரு. ஆக வெற்றி வாக்கு வித்தியாசம்னா எண்பத்தி அஞ்சாயிரத்து நூத்தி ஒன்பது ஓட்டு வித்தியாசம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு வித்தியாசம். மரியம் பிச்சை ஜெயிக்கிறாரு. இடைத்தேர்தலில் பதினாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்துல பரந்தோஜி பரஞ்சோதி ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ஓட்டு வித்தியாசத்துல நேரு வந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கி வெற்றி பெறுகிறார். அதிமுக சார்பில் மனோகரன் அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணாயிரத்தி பாதிக்கு பாதி குறையுது. அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அரசியல்ல இல்லாத காலகட்டத்தில் அவருடைய மறைவுக்கு பிறகு பாதிக்கு பாதி குறைகிற அளவுக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் கீழ்நிலைக்கு சென்று விட்டது. அந்த செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை என்றால் அதிமுகவுக்கு எக்காலமும் வாழ்வு இல்லை அப்படின்னு நம்ம போடுறோம். உடனே இவர்கள் வந்து இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, எங்க எடப்பாடியார் புரட்சி தமிழர் தலைமையில மகத்தான வெற்றி பெறப்போகிறோம் என்றெல்லாம் நம்மகிட்ட ஆட்டின மாவே ஆட்டிட்டு அரைச்ச மாவே அரைச்சு நம்மள்கிட்ட சொன்னாங்க. edappadipalanichami இனி எக்காலத்திலும் அவருடைய தலைமையில் தேர்தலை சந்தித்து முதலமைச்சர் ஆவது என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. அவருக்கு நன்றாகவே தெரியும். இருக்கிற சொத்தெல்லாம் கவர்ந்து பண்ணிக்கணும் அப்படிங்கிற லெவல்ல இருந்தாலும் கூட எப்படி விஜய் கூட செங்கோட்டையன் போனாலும் போ அந்த ஒரு தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு விஜய் சொல்றதெல்லாம் ஒருபோதும் சாத்தியமில்லை. அது நடக்கவே நடக்காது. ஏன்னு சொன்னா செங்கோட்டையன் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது செஞ்ச ஊழல் முறைகேடு அத்தனையும் இனி ஊடகங்கள் கிளப்பி செங்கோட்டையனுக்கு எதிராக எல்லாருமே கிளப்பிட்டு வராங்க. அந்த வகையில பார்க்கும்போது விஜய் கட்சியில அடுத்து புஸ்ஸி ஆனதுக்கு அப்புறம் பொதுச் செயலாளர் செங்கோட்டையனா திரிசாவா அப்படிங்கிற ஒரு நிலைமையும் வருது. அப்ப அந்த கட்சியெல்லாம் திமுகவுக்கு நேரடி போட்டிங்கிறதெல்லாம் ஒருபோதும் சாத்தியம் இல்லை, அது எடுபடவே எடுபடாது. அப்ப நம்ம என்ன சொல்றோம், திருச்சி மேற்கு தொகுதியில யார் வந்து கே என் நேருவை எதிர்த்து யார் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும்?
இரண்டு முறை எம்பியாக இருந்த திருச்சி புறநகர் மாவட்ட செயலாளர் அதிமுக. என்னங்க அதிமுக edappadipalanichami தலைமையில இருந்தா அது எடுபடாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் ஒரு மாவட்ட செயலாளரை போட்டிடணும்னு சொல்றீங்க. அதிமுக என்ற கட்சி நிலையானது, அது பீனிக்ஸ் பறவையாக மீண்டும் எழும். அதிமுக தொண்டர்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அதிமுகங்கிற கட்சி அழிஞ்சு போயிரும், அது அழியணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட திட்டம், அப்படிங்கிறது தான் விஜயோட திட்டம், அப்படிங்கிறது தான் சீமானோட திட்டம். ஆனால் இவர்களுடைய திட்டம் எந்த திட்டமும் இவருடைய திட்டம் பலிக்காது. திமுகவுக்கு மாற்று அதிமுக அப்படிதான் வரும். இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி ஆளலாம், ஆனால் அதிமுக என்ற கட்சிக்கு ஒருபோதும் அழிவில்லை. அந்த கட்சி அழியக்கூடாது. ஒரு திராவிட கட்சிக்கு மாற்று இன்னொரு திராவிட கட்சி தான் இருக்கணும். ஒரு திராவிட கட்சிக்கு மாற்று இன்னொரு பாசிச பாஜகவா இருக்கக்கூடாது. ஒரு திராவிட கட்சிக்கு மாற்றாக ஜெயலலிதா படையும் அண்ணாதுரை படையும் எம்ஜிஆர் படையும் காமராஜர் படத்தையும் எடுத்து தூக்கி வச்சு விட்டு அடுத்தவருடைய கொள்கையை திருடி அரசியல் செய்யக்கூடிய விஜயை வந்து திமுகவுக்கு மாற்றாக திமுகவுக்கு எதிராக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உங்களை போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்தவருடைய கொள்கையை திருடுவது என்பது அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சுக்கிறதுக்கு சமம். இப்ப விஜய் அரசியல் இப்படி போயிட்டு இருக்கு. அப்ப விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டின்னு சொல்றது அல்பத்தனமானது, அற்பத்தனமானது, தற்கூரியானது. அது ஒருபோதும் எடுபடாது. அப்ப திமுகவுக்கு மாற்று அதிமுக என்கிற நிலைமையில ஆட்சிக்கு வராவிட்டாலும் திருச்சி மேற்கு தொகுதியில கே என் நேருவுக்கு எதிராக நின்று களமாடக்கூடிய ஒரு சரியான வேட்பாளராக நான் அண்ணன் குமார் அவர்களை பார்க்கிறேன். அண்ணன் குமார் அவர்கள் அரசியல் அனுபவம் உள்ளவர், மாவட்ட செயலாளராக இருக்கிறார். நிச்சயமாக முத்தரையர் சமுதாய ஓட்டு தோராயமாக ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேல நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குங்கிறாங்க. தமிழ்குடி சாதிகள் ஒற்றுமையாக இருக்கணும். நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்றோம், தமிழ்குடி சாதிகள் மிக மிக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். வனத்துறை அமைச்சராக இருந்த செல்வராஜுக்கு இந்த தமிழ்குடி சாதியை சேர்ந்த கள்ளர் சமுதாயம் நல்ல ஒற்றுமையை கொடுத்திருக்க வேண்டும். ஓரளவு கொடுத்தாங்க. ஆனால் கே என் நேருவோட அந்த ரெட்டியார் சமுதாயம் இரண்டு சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் திருச்சியை ஆட்டி படைக்கிறார்கள் என்கிற ஒரு நிலை வந்து இப்பொழுது மகேஷ் அதை மெல்ல மெல்ல ஆக்கிரமித்து அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளை கொண்டு வர்றார். நேருவோட புகைப்படம் இல்லாத பதாகைகளை நம்ம திருச்சியில பார்க்க முடியுது. அவருடைய மாவட்டத்தில் அவர் அரசியல் பண்றார். ஆனா இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா, திருச்சியில மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக ஒரு ரெட்டியார் நியமிக்கப்படுகிறார், முரளி என்பவர். அவரை மெடிக்கல் முரளி என்று சொல்கிறார்கள். ரெட்டியார் முரளி இருக்கிறார். அந்த மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக ஒரு முத்தரையர் இருந்திருக்க வேண்டும், ஒரு முக்குலத்தோர் இருந்திருக்க வேண்டும், ஒரு தேவேந்திரர் இருந்திருக்க வேண்டும். ஆனால் மாற்றாக ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இதனையெல்லாம் மாற்ற வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம் என்றால் அந்த மாற்றத்துக்கு ஏற்ப திருச்சியில இரண்டு முறை எம்பியாக இருந்த ப குமார் அவர்கள் திருச்சி மேற்கு தொகுதியை போட்டியிடுகிற பொழுது கள்ளுக்குழி, மிளகுபாறை, காஜாமலை, இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை பகுதி மாநகர பகுதி, அனைத்து சமுதாய பகுதி, கள்ளர் ஓட்டு, முத்தரையர் ஓட்டு, இஸ்லாமிய ஓட்டு என்று கிடைத்து பா குமார் வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவர் திருவெறும்பூர் தொகுதிக்கு போகணுங்கிறத விட edappadipalanichami என்ன நினைக்கிறார்? ரெண்டு கல்லறை மோதிரம் விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா? உண்மையாகவே அதிமுக வெற்றி பெறணும், உண்மையாகவே அதிமுக கட்சி நிலையானாக இருக்க வேண்டும், நல்ல ஒரு வளர்ச்சி நிலைக்கு இருக்கணும், வளர்ந்து வரணும்னு edappadipalanichami நினைத்தால் பா குமார் அவர்களை திருச்சி மேற்கு தொகுதியிலே போட்டியிட வைத்தால் கே நேரு அவருடைய தூக்கம் தொலைந்து விடும். இன்னைக்கு ஒரு அமைச்சர் வந்து வர்றாரு, திருச்சிக்குள்ள வர்றாரு அப்படின்னா அந்த முன்னாடி காவல்துறை அதிகாரி வர்றாங்க, மொய் மொய் மொய்னு சவுண்டு வருது. அந்த உள்ள அந்த வாகனத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கிற அதிகாரிகள் அப்படியே ஒரு அஞ்சு பேர் வெளியில கையை காட்டி எல்லாரும் விலகுங்க விலகுங்க விலகுங்கன்னு சொல்லி கடுமையா சத்தம் போடுறாங்க. அப்படி போட்டு பண்ணக்கூடாது. பொதுமக்களுக்கு இடையூறு செய்து ஒரு அமைச்சர் ஒரு நகர்ப்பகுதிக்குள்ள வரணுமா, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. வானளாவிய அதிகாரம் படைத்த பதவியில இருக்கக்கூடிய கே நேரு அமைச்சர் அவர்களே, உங்களுடைய திருச்சி மேற்கு தொகுதியில தரமான சாலைகள் இருக்கா? தரமான சாலைகள் இருக்கிறதா? உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அன்பழகன் மேயர் அவர்களால் தரமான சாலை அமைக்கப்படுகிறதா? ரயில்வே ரயில்வே நிலையத்தை விட்டு வெளியில சத்திரம் மத்திய பேருந்து நிலையம், சத்திரம் பேருந்து நிலையம் இந்த பக்கம் வரும்பொழுது எவ்வளவு மோசமான சாலைகளாக இருக்கிறது. அப்ப குண்டு குழி சாலைகள், பிட்டு சாலை போட்டு துட்டு பார்க்கக்கூடிய மோசமான நிலைமையில் இருக்கக்கூடிய மேயரை தொடர்ந்து நாம் கண்டித்து செய்தி வெளியிடுகிறோம். உண்மையாகவே அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்கிற மேயர் அவர்கள் மீது ஒரு ரைடு விடணும், விடுவாங்களா? அதனால திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வருகிறது என்பது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த வேட்பாளருக்கு இந்த வேட்பாளர் தான் சரியான வேட்பாளர் என்று சொல்லக்கூடிய இடத்துல நாம் இருக்கோம். நாளைக்கு யார் திறமையில் அவங்க வெற்றி பெற போகிறாங்கன்னா அது அவங்க உங்களுடைய திறமை. குமார் அவர்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத அவர் நிரூபிக்கணும். கே என் நேரு அவர்களுக்கு திருச்சி மேற்கு தொகுதியில் எதிர்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை அதை உறுதிப்படுத்துவதற்கு அதிமுக சார்பாக அண்ணன் ப குமார் அவர்களை போட்டியிட வைத்தால் போட்டிக்களம் கடுமையாக இருக்கும். பத்மநாதன் போன்ற டம்மி வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்பதுதான் கே நேருடைய திட்டம். இந்த தடவை யாரை மேற்கு தொகுதியில நிக்க நிப்பாட்டலாம்னு சொல்லி சீனிவாசன்ட்ட ஒரு பெருந்தொகையை கொடுத்து ஒரு டம்மி வேட்பாளரை நிப்பாட்டுப்பா எடப்பாடி கிட்ட சொல்லி, நான் அண்ணன் எடப்பாடி கிட்ட நான் சொல்லிக்கிறேன், இவங்களுக்குள்ள ஒரு டீலிங் இருக்கு. அப்ப அதிமுக அழிந்துவிடக் கூடாது என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் மேல்நிலையிலே ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு ஒவ்வொரு அமைச்சர்களையும் காப்பாற்றுகிற வேளையில் அதிமுக தலைமை ஈடுபட்டால் அந்த கட்சி அழிந்து ஒளிந்தே போகும். ஒரு அதிமுக என்ற ஒரு பேரியக்கம் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி ஒரு சரியான வேட்பாளரை ஒரு அமைச்சருக்கு எதிராக நிறுத்த வேண்டியது அவருடைய கடமை. அதை விடுத்து விட்டு நேரோட தொடர்பு வச்சுக்கிறதும் மற்ற அமைச்சர்கள்ட்ட தொடர்பு வச்சுக்கிறதும் அதிமுக என்ற கட்சியை நினைத்து பார்க்கிற பொழுது வேதனையாக இருக்கிறது. நாம தான் சொல்றோம், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்துல பரஞ்சோதி ஜெயிக்கிறாரு. மனோகரன் ஆறு அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு வாங்குறாரு. ஆனா அதுல பாதி ஓட்டு தான் பத்மநாதன் வாங்குறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு பின்னர் அதிமுக என்ற கட்சியை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி குழி தோண்டி உள்ள போட்டுட்டாங்க. இன்னும் புதைக்கல. புதைக்கிற நிலைமையில எடப்பாடி பழனிசாமிக்கு செய்யக்கூடாதுங்கிறத நம்ம சொல்றோம். எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கலாம். நாளை சுப்பிரமணிய ராமசாமியோ யார் வேணாலும் அந்த கட்சிக்கு வரலாம். அம்மையார் sasikala கூட அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வரலாம். அதற்கான முயற்சிகளை அவர் மேற்கொண்டால், அமித்ஷாவை நம்பியோ பாஜகவை நம்பியோ இருந்தால் அனைவரும் மோசம் போய் நாசமா போயிடுவார்கள். ஆனால் இந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க எடப்பாடி பழனிசாமிங்கிறதே விட்டுருங்க, மேல்நிலை குழுன்னு ஒண்ணு இருப்பீங்கல்ல, இந்த ஒன்பது பேர் கொண்ட குழு ஓபிஎஸ் நியமிக்க சொன்னார்ல, அதான் நியமிச்சாங்களா இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இந்த அதிமுகங்கிற கட்சி வலுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதுமாக முக்கியமான திமுக அமைச்சர்களை எதிர்த்து வலுவான வேட்பாளர்களை நிறுத்த வேண்டியது அதிமுகவினுடைய கடமை. அது சொல்ல வேண்டியது நமது கடமை. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தொண்டர்களுடைய கடமை. அந்த கோரிக்கைகளை நான் சொல்ல வேண்டியது, இன்னும் மற்றவர்கள் சொல்ல வேண்டியது, தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டியது தொண்டர்களுடைய கடமை. எந்த தொண்டனும் வீதிக்கு வந்து கொடி பிடிக்கலையே அதிமுக ஒன்றா இணையணும்னு. இந்த இணையனும் இணைய போகுது. செங்கோட்டையன் அங்கிட்டு போயிட்டாரு. அம்மையார் sasikala தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடிச்சுட்டாரு. டிடிவி தினகரன் வந்து செங்கோட்டையனை விஜய் பக்கம் அமுச்சு விட்டாரு. ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்க போறாரு. திமுக கூட போக போறாரு. ஆயிரம் விமர்சனங்களை வைத்துக் கொண்டே இருப்பார், பேசிக்கொண்டே இருப்பார்கள். தேர்தல் தேதி அறிவிச்சுட்டாங்கன்னா ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி இவங்கெல்லாம் எங்க இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு தொகுதியில போட்டியிடலாம், வெற்றி பெறலாம், தோல்வி அடையலாம், ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கியில பெறலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவி தினகரன் இருபது தொகுதிக்கு மேற்பட்ட அதிமுக ஓட்டு வங்கிகளை பிரித்தது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்ய முடியாது. நீங்க பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, மக்களே பிரிஞ்சு ஓட்டு போய் போயிருச்சு. நாம சொல்றது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அமைச்சர்கள் முக்கிய புள்ளிகள்லாம் இருக்காங்கல்ல, தமிழ்நாடு முழுவதுமாக சட்டமன்ற உறுப்பினருடைய குரவலை நெறித்து அவருடைய சுதந்திரத்தை பறித்து, திருச்சியில் இருக்கக்கூடிய இனிக்கோ இருதயராஜ் போன்ற நல்ல சட்டமன்ற உறுப்பினருடைய சுதந்திரத்தை பறித்து, திருச்சி கிழக்கு தொகுதியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தாத வகையில செய்து, நகர்ப்புற நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவருடைய விசுவாசியாக இருக்கக்கூடிய மேயர் அன்பழகன் இனிக்கோ இருதயராஜுக்கு இடையூறாக அத்தனை வேலையும் செய்கிறாரே, அதுபோல பல சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில, அவருடைய குரவலையை நெரிக்கக்கூடிய வகையில, அவருடைய பணிகளுக்கு இடையூறு செய்யக்கூடிய வகையில அன்பழகன் மேயர் போன்றவர்கள் இருக்கிறார்கள்.
அதனாலதான் சொல்றோம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய K K S S R Ramachandran, Duraimurugan, E V Velu, Sekar Babu, இன்னும் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களுக்கெல்லாம் வலுவான வேட்பாளர்களை அதிமுக நிறுத்த வேண்டும். அந்த வகையில தான் சொல்றோம், திருச்சி மேற்கு தொகுதியில திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ப குமார் அவர்கள் போட்டியிடுகிற பொழுது அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. அது தேர்தல் களத்திலே தெரியும். ஆனால் அவர் போட்டியிட வேண்டும். போட்டியிட்டால் கே என் நேருவுக்கும் ப குமாருக்கும் அப்படிங்கிற போட்டி இருந்தாதான் ஒரு வலுவான போட்டியா இருக்கும். இல்லைன்னா டம்மியான வேட்பாளரா சீனிவாசன்ட்டு ஒரு பெட்டியை கொடுத்து, எப்பா சீனிவாசா மீண்டும் அந்த பத்மநாதன்கிற டம்மியான வேட்பாளரை நிப்பாட்டு, இல்லைன்னா இன்னொரு டம்மியான வேட்பாளரை நிப்பாட்டுன்னு சொல்லி ஒரு பெரிய அளவுக்கு பணம் கொடுத்துருவாங்க. ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கும் சீனிவாசன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமையாக இருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் எப்படி வீரியமாக இருக்க வேண்டும், எப்படி வீரியத்தோடு இருக்க வேண்டும், எப்படி வீரியத்தோடு இருந்தார்கள் என்ற பழைய வரலாறுகளை அண்ணன் சீனிவாசன் அவர்கள் பார்க்க வேண்டும். நீங்க ஒன்னும் அமமுக கட்சியில் இல்லைங்க, அதிமுக என்ற ஒரு கட்சி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேல ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. துணிச்சலா நான் நேரு எதிர்த்து போட்டி போடுவேன் அப்படின்னு சீனிவாசன் பேட்டி கொடுக்க முடியுமா? அவருக்கு எந்த தொகுதியுமே கிடையாது. கார்த்திகேயன் கிழக்கு தொகுதியில் வாங்க போறாரு. கிழக்குல கார்த்திகேயனை வீழ்த்துறது தான் சீனிவாசனுடைய முக்கிய தலையாய ஒரு கடமையா இருக்கு. ஜெயிக்க விட மாட்டார். கார்த்திகேயனை வீழ் வீழ்த்த வேண்டியதுதான் சீனிவாசனுடைய தலையாய கடமை. விட்டுருவாரா? ரத்னவேல் விட்டுருவாரா? மனோகரன் விட்டுருவாரா? அப்ப திருச்சி கிழக்கு தொகுதியிலுடைய லட்சணம் எப்படி இருக்கு, அது இன்னொரு செய்தியில் நம்ம பார்ப்போம். திருச்சி மேற்கு தொகுதியில ரத்னவேல் போட்டி போட மாட்டாரு, மனோகரன் போட்டி போட மாட்டாரு, கார்த்திகேயன் சித்தப்புன்னு சொந்தம் சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடியவர். திமுக அதிமுகக்குள்ள இப்படி சொந்த பந்தத்தோ சொந்த பந்தம் நட்பு வட்டாரங்கிற லெவல்ல இந்த அதிமுக இருக்கு அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு திமுக கிளை செயலாளரும் அதிமுக கிளை செயலாளரும் புகைப்படம் எடுத்துக்கொள்வது வேடிக்கையாக இருக்கும், வினோதமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அதிமுகவில் கோகுல இந்திரா கனிமொழியோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். கனிமொழியோட பினாமியா இருக்கார். இதுதான் அதிமுகவோட லட்சணமா? மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம் என்பது உண்மை என்று சொன்னால், திருச்சி மேற்கு தொகுதியிலே ப குமார் அதிமுக புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ப குமார் அவர்களை போட்டியிட வைக்க வேண்டியது அதிமுக கடமை. அந்த கடமையை edappadipalanichami செய்தாரேயானால் நிச்சயமா அதிமுகவுக்கு எதிர்காலம் இருக்குன்னு சொல்லலாம். சுப்பிரமணிக்கோ ராமசாமிக்கோ எடப்பாடிக்கோ எதிர்கால பழனிசாமிக்கோ இவங்களுக்கு எதிர்காலம் நம்ம சொல்லல. அதிமுக என்ற கட்சி அழியாம இருக்கணும்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் வலுவான வேட்பாளர்களை ஒவ்வொரு களத்திலும் நிறுத்த வேண்டும்.
அந்த களத்தில் நிறுத்த வேண்டிய வேட்பாளராக பா குமார் அவர்கள் இருக்கிறார், இருக்க வேண்டும், நிறுத்த வேண்டும். போட்டிக்களம் கடுமையாக இருக்கும். திருச்சி மேற்கு தொகுதியில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்த விறுவிறுப்பான செய்திகள். அந்த திருச்சி மேற்கு தொகுதியில் எந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் டெண்டர் எடுத்து சம்பாதிக்கிறாங்க, கமிஷன் பெறுகிறார்கள், இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்குது, பலான விஷயங்கள் இருக்கு. அந்த செய்தி நிச்சயம் நம்ம வெளியிடுவோம். திருச்சி மேற்கு தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் நம்ம ழகரம் TV சேனலுக்கு பேட்டி கொடுக்க விரும்பினால் கீழே ஸ்கிரீன்ல நம்பர் வரும், எனக்கு பேட்டி கொடுங்க. ழகரம் TV சேனலை பார்த்து கொண்டு இருக்கிற ஏற்கனவே நேயர்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய நடுநிலை கருத்துக்களை நீங்க கம் அந்த பகுதியில் வந்து கருத்துரை பகுதியில் நடுநிலையா நாகரிகமா நீங்க சொல்லுங்க. அதே போல புதிய பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் ழகரம் TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் தான் ழகரம் TV சேனலுக்கு மேலும் புது தெம்பும் புத்துணர்ச்சியும் புரட்சிகரமான செய்திகளையும் அச்சமின்றி சமரசமின்றி செய்திகளையும் வெளியிட உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.